கர்ப்பிணிகள் சிறப்பாக கவனிக்கப்பட வேண்டும். இரத்த சோகையற்ற நிலை உண்டாக்கப்பட வேண்டும். பிரசவங்கள் அனைத்தும் அரசு மருத்துவமனைகளில் மட்டுமே நடைபெற வேண்டும். வீடுகளில் பிரசவம் நடைபெறக்கூடாது. பயிற்சி பெற்றவர்களால் மட்டுமே பிரசவம் பார்க்க வேண்டும். பிறந்த குழந்தை 3 கிலோ எடை இருக்க கர்ப்ப காலத்திலிருந்து நடவடிக்கை தேவை. கூடுதலாக உணவு உண்ண வேண்டும். ஓய்வு மிகவும் அவசியம். பச்சிளம் குழந்தைக்கு சிறப்பு கவனிப்பும் பாதுகாப்பும் தேவை. சீம்பாலும் தாய்ப்பாலும் குழந்தைக்கு மிகவும் அவசியம். குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய இணை உணவு உரிய காலத்தில் தர வேண்டும். குழந்தைகளுக்கு தொடர்ந்து தக்க தருணத்தில் தடுப்பூசி போட வேண்டும். குடிநீர் பாதுகாக்கப்பட்டதாய் இருக்க வேண்டும். மலம் ஜலம் கழிக்க கழிவறைகளை பயன்படுத்த வேண்டும். கால்களில் செருப்பு போடுவதும் மலம் ஜலம் கழித்த பின் கை கால்களை சோப்பு போட்டு கழுவுவதும் நல்ல பழக்கம். நீர், நிலம் போன்ற இயற்கை வளங்களை பாதுகாத்தல் மிகவும் அவசியமாகும். குழந்தைகளை கட்டாயம் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். குழந்தைகளை வேலைக்கு அனுப்பக்கூடாது. குறிப்பாக பெண்கள் கல்வியின் அவசியத்தை உணர வேண்டும். பெண் குழந்தையும் நம் குழந்தையே என்ற உணர்வு நம்மில் ஏற்பட வேண்டும். ஆண் பெண் இரண்டு குழந்தைகளும் சமமாக கவனிக்க வேண்டும். பாலின பேதம் காட்டுதல் பாவச் செயலாகும். குடும்ப நலத்திட்ட முறைகளை ஒவ்வொரு குடும்பத்திலும் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும்.